தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உரையாடல் வந்து அனைத்து மக்களுக்கானது அப்படின்னாலும் இன்றைக்கி இதனுடைய முக்கியத்துவம் வந்து இங்கே இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இவங்க கிட்ட பேசணும் அப்படின்றது தான் இந்த உரையாடலினுடைய நோக்கமே இல்லையா? ஏன்னா படிக்கிற காலத்தில் காதலிக்கிற தேவையும் வந்து நமக்கு ஒரே நேரத்தில் தான் நடக்குது. நம்ம படிக்கவும் படிக்கணும், லவ்வும் பண்ணணும். ஏன்னா இது ரெண்டுமே வாழ்க்கையினுடைய மிக அடிப்படையான ஒன்று. காதல் என்பது மனித சமூகத்துக்கு எதிரானதெல்லாம் கிடையாது. தனக்கான விருப்பமான உறவை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான ஒரு உரிமையை, ஒரு மன முதிர்ச்சியை காதலால் மட்டும்தான் இயலும். பெற்றோர்கள் ஒரு திருமணத்தை முடிவு செய்கிறார்கள் என்றால் அது பொருளாதாரத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில், பாதுகாப்பின் அடிப்படையில் இருக்குமே ஒழிய ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் இருக்குமானா இருக்காது. அந்த விருப்பம் மட்டுமே முதன்மையானது அப்படின்னா அது காதலால் மட்டுமே இயலும். ஆனால் இந்தியாவில் ஏன் காதல் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கையில் ஜாதி ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணுது. யார் யாரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்டிங் வந்து ஒரு முக்கியமான ரோல் எடுக்குது. ஏன்னா அகமண முறையின் வழியாக தான் ஜாதியை பாதுகாக்க முடியும், அதன் வழியாக தான் சொத்தை பாதுகாக்க முடியும், அதன் வழியாக தான் சாதிய கட்டமைப்புகளுக்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் பாதுகாக்க முடியும். ஏன்னா ஒரு ஜாதி மட்டும் இந்த முடிவு செய்யலை, India முழுவதும் இருக்கிற அனைத்து சாதிகளும் இந்த முடிவை எடுத்திருக்குது. அப்போ அந்த அனைத்து சாதிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு சிண்டிகேட்டை இங்கே இயங்குது. வெறும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதிக்குள்ளே இருக்கிற விருப்பங்கள் கிடையாது இது. நான் என் ஜாதிக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிறேன், நீ உன் ஜாதிக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கோ, அவன் அவன் ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இதில் ஏதாவது ஒரு முரண்பட்டுச்சுனாக்கா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள நம்ம வந்து நம்மளுடைய பொது எதிரியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் ஜாதியை எதிர்ப்பாங்க, யாரெல்லாம் வந்து காதலை ஆதரிப்பாங்க அப்படின்னா இடதுசாரிகள் தான் காதலை ஆதரிப்பாங்க, இடதுசாரிகள் தான் ஜாதியை எதிர்ப்பாங்க, இடதுசாரிகள் தான் ஜாதியை ஒழிப்பாங்க. ஏன் அப்படின்னா இடதுசாரிகள் தான் மிகப்பெரிய ஜனநாயக சக்திகளாக இருக்கிறார்கள். இடதுசாரிகள் தான் மதங்களுக்கு எதிராகவும் மூடநம்பிக்கைகளுக்கு எதிராகவும் சுரண்டலுக்கு எதிராகவும் முதலாளிகளுக்கு எதிராகவும் பாசிஸ்டுகளுக்கு எதிராகவும், ஒரு தேசத்தை இன்னொரு தேசம் தன்னுடைய வணிக லாபத்திற்காக போர் தொடுக்கும் பொழுது, ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல்கள் நிகழும் பொழுது இடதுசாரிகள் தான் தங்களுடைய எதிர்ப்பை கடுமையாக சமரசம் இல்லாமல் காட்டுகிறார்கள். அப்போ இடதுசாரிகள் தான் ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஜனநாயக தலைமையாக இருக்கிறது என்பதை நம்புகின்ற பல பேர் இல்லை, நானும் ஒருத்தன். ஏன்னா கம்யூனிஸ்ட் மட்டும்தான் நமக்கான பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கும், சுயமரியாதையை பற்றி சிந்திக்கும், நமக்கான மக்கள் அரசை பற்றி சிந்திக்கும். மற்றவர்கள் எல்லாம் முதலாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு அரசாக இருக்கிறது, முதலாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு சமூக அமைப்பாக இருக்கிறது. ஏன் நம்ம முதலாளிகளை எதிர்க்கணும்? நாம் ஏன் ஜாதி எதிர்க்கணும்? நாம் ஏன் ஒரு ஜனநாயக அரசை அமைக்கணும் அப்படின்றது யாருடைய மிகப்பெரிய கடமையாக இருக்குது அப்படின்னா, இந்த நாட்டினுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனான மாணவர்களுக்கு இல்லை, இளைஞர்களை, பெண்களுக்கு இருக்குது. அப்போ ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள, ஒரு சாதி ஒழிப்பு சிந்தனை உள்ள ஒரு அறிவியல் பூர்வமான மாணவர்களை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய கடமையாக இன்னைக்கு இருக்குது. அப்போ ஒரு மாணவன் ஜாதி மத ரீதியாக வளரணுமா, அறிவியல் பூர்வமாக வளரணுமா? ஒரு கலந்துரையாடல் தான் இருக்கும் இது. ஒருத்தர் பேசுவார், மற்றவங்களாம் கேட்பாங்க, கேட்குறவங்களாம் முட்டாள், பேசுகிறவங்களாம் அறிவாளி அப்படின்ற இடத்துக்கெல்லாம் நான் வரவே மாட்டேன். நான் பேசுகிற ஒரு சில கேள்விகள் எனக்கு இருக்குது, இந்த தலைமுறைக்கு அந்த கேள்விகளுக்கு பதில் இருக்குதா இல்லையான்றதான் எங்கள் பிரச்சனை. என்ன, யார் மொபைல் பார்த்துருந்தாலும் யார் கவனிக்காம வந்தாலும் நான் அவங்கள தான் கேள்வி கேட்பேன். என்ன, அதெல்லாம் நான் கவனிச்சுட்டே இருப்பேன் இங்கே நின்று. அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா தோழர்களே, நீங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த சமூக பொறுப்பு என்ன நீங்கள் சொல்லுங்கள். இதில் யார் யாரெல்லாம் ஏதோ ஒரு நடிகனுடைய ரசிகர்களாக இருக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? தைரியமாக கை தூக்குங்க. ஏன்னா இங்கேருந்து கை இறக்குற அளவுக்கு நம்ம பேசிட்டு போயிடலாம். இவ்வளோ தானே? 4 4 பேர் தானா? நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த 4 பேர் மட்டும் இல்லை, மீதி எல்லாருமே அப்படி நினைக்கிறேன் நான். அப்படியா? சரி. சமீபத்தில் நான் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன். அங்கே வெறும் எல்லாமே மாணவிகள், அவங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தேன். அப்போ பேசின போது 2 நடிகர்களுடைய பேரை சொன்னேன். பேரை சொல்லி இதில் எந்த நடிகர்கள் யார் யார் ரசிகர்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தர் ஒரு நடிகரை பற்றி சொன்னாங்க, அது ஒரு தனி குரூப்பாக பிரிஞ்சுது. இன்னொருத்தர் இன்னொரு நடிகர் பேர் சொன்னாங்க, அவங்க இன்னொரு குரூப்பாக பிரிஞ்சாங்க. நான் இவங்களை கேட்டேன், நீங்கள் இந்த நடிகரை உனக்கு ஏமா பிடிக்கும் அப்படின்னு நான் கேட்டால் அவங்க சொன்னாங்க, சார் செம்மையாக ஃபைட் பண்ணுவார் சார் அவர் அப்படின்னு சொன்னார். இன்னொரு நடிகருக்கான மாணவிகளை ரசிகர்களை கேட்கும்போது செம்மையாக டான்ஸ் ஆடுவார் சார் அப்படின்னு. இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ஃபைட்டு இந்த டான்ஸ் எல்லாம் அவங்களே ஆடுவாங்களா, அவங்களே ஃபைட் பண்ணுவாங்களா, இல்லை யாரோ மாஸ்டர்ஸை சொல்லி தருவாங்களா?
இல்லை மாஸ்டர்ஸ் யாருன்னா சொல்லி தருவாங்க. அப்போது அவர் ஆடலை, அதானே உண்மை அப்படின்னு கேட்டேன். சார் அப்படிலாம் அந்த இடத்துக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னாங்க. ஏன் போகாதீங்க அப்படின்னா, அப்போது அவங்க சொந்தமாக ஆடலை, வேற யாரோ ஒருத்தர் இவங்களுக்கு வந்து அந்த பயிற்சியை தரார். அப்போது இந்த பயிற்சி என்பது வழியாக தான் இவங்க உங்ககிட்ட வந்து சேர்றாரு ஒழிய அவருடைய இயல்புலேயே அப்படி ஒரு நடனம் ஆடுற திறமையோ அப்படி சண்டை போடுற திறமையோ அவர்கிட்ட இல்லை. அப்போ இது எல்லாமே ஒரு விதமான நடிப்பு தானே. இந்த நடிப்பை நம்ம எப்படி நம்புகிறோம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன். டெய்லி ஒருத்தன் வந்து விதவிதமான மண்பாண்டங்களில் செய்த சிலைகளெல்லாம் எடுத்து வந்து விற்றுன்னு இருக்கிறான். அந்த சிலைகளை வாங்குறாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த தெருவில் இருக்கிறவங்களாம் அந்த சிலையை எடுத்து கொண்டு வரவனை வந்து ரசிப்பாங்க. ஏன்னா அவன் வச்சுன்னு இருக்கிற எல்லா சிலைகளும் அவ்வளோ அற்புதமானது. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா, அவன் அந்த தெருவுக்கு வர்றதுனாலே ஒரு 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 குறிப்பிட்ட கூட்டம் வந்து அவனை சூழ்ந்து நின்றுக்கும். நின்றுக்கிட்டு அவனை ரசிக்கிறது, அவனுடைய சிலைகளை ரசிக்கிறது, அவன்கிட்ட பேசுறது, இதெல்லாமே ஆகி ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே அவனுக்கு உருவாகுது. ஒரு நாள் அவனை கேட்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் எப்படி செய்கிறீங்க, எப்படி சிந்திக்கிறீங்க, இந்த மாதிரியான இவ்வளோ அற்புதமான சிலைகளெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களே அப்படின்னா, நான் எதுவுமே செய்கிறதில்ல, அங்கேருந்து தலையில் தூக்கின்னு வரேன், இது தூக்கின்னு வரதுக்கு எனக்கு கூலி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன நினச்சிருக்கிறீங்க, நான் தான் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி என்னை நீங்கள் ரசிக்கிறீங்க நீங்கள் எல்லாரும் அப்படின்றீங்க. அப்போ இதெல்லாம் யார் செய்கிறாங்கன்னா, அது ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய கூட்டம் அதை செஞ்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? அப்போ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் மேலே இருக்கிற அந்த விருப்பம் போயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி தானே இந்த நடிகர்கள், அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் நீங்கள் ரசிக்கிறீன்றீங்களே, அது ஒரு பொய்யான தோற்றம் தானே அப்படின்னு கேட்டோடனே ஒரு மாணவி எழுந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சார் இதுக்கு மேலே பேசுகிறத நீங்கள் நிறுத்துங்க, ஏன்னா நீங்கள் பேச பேச அந்த நடிகர் மேலே இருக்கிற விருப்பம் எங்களுக்கு வந்து போய்கினே இருக்குது, நாங்கள் அந்த நடிகர்ன்ற ரசிப்பு தன்மையிலேருந்து நாங்கள் விலகி போயிடுவோம் போல இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு டான்ஸ் ஆட தெரியலனாலும் பரவாயில்ல, அவருக்கு ஃபைட் பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, எங்களுடைய விருப்பம் அவருடைய ரசிகையாக இருக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இந்த உலகத்திலே மிகப்பெரிய அடிமைத்தனம் எதுன்னா, நாம் அடிமையாக இருக்கணும்னு தெரிஞ்சும் அந்த அடிமையாக இருக்கிறதுக்கு விரும்புகிறோம் தெரியுமா, அதுதான் இந்த உலகத்திலே இருக்கிற மிக மோசமான அடிமைத்தனம். ஏன்னா ஒரு அடிமை நம்மளால் ஈஸியாக நம்ம வெளியே கொண்டு வந்துட முடியும், ஆனால் நான் அடிமையாக இருக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன்ற நம்ம இருக்குது இல்லையா, அதுதான் India வில் இருக்கிற சாதிய நிலையாக தான், அரசியல் நிலையாக தான். ஒரு அரசியல் கட்சி நமக்கு எதுக்கு தேவைப்படுது? ஒரு அரசியல் கட்சி நமக்கு எதுக்கு தேவைப்படுது? அந்த மக்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்கும், அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும், அந்த மக்களுடைய தேவைகளை அனைத்தையும் ஒரு ஜனநாயக அடிப்படையில் பூர்த்தி செய்வதற்கு தான் ஒரு அரசு. ஆனால் ஒரு அரசு இங்கே என்னவா இருக்குது?
ஆனால் இங்கே என்னவா இருக்குதுன்னா, ஒரு அரசு முதலாளிகளை பாதுகாக்கிறதா இருக்குது. முதலாளிகளுடைய இங்கே இருக்கிற நிறுவனங்களை, தொழில் நிறுவனங்களை பாதுகாக்கிறதாகவும் அவங்களுக்கு ரோடு போடுறதாகவும் இருக்குது. அதுதான் இங்கே கரடிபுத்தூர்ன்ற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பிரச்சனை. இதை ஏன் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, அந்த கரடிபுத்தூர் விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகலாம் நான் பகிர்ந்துக்கல. இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்தவங்களாம் அங்கே யாரானாக்கா இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க, தலித் அமைப்புகளை சேர்ந்தவங்க தான். ஆனால் அங்கே இருக்கிற எந்த இளைஞர்களும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கலை. நான் கேட்டேன், இங்கே படித்த இளைஞர்கள் இல்லையா, மாணவ மாணவிகள் இல்லையா, இவங்க ஏன் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கலை, இது உங்கள் கிராமத்து பிரச்சனை தானே அப்படின்னு நாங்கள் கேட்டோம். கேட்டபோது அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, நாங்கள் ஒவ்வொரு மாணவர்கள்ட்டையும் பேசும்போது அவங்க வரல. ஆனால் வந்தவங்களாம் என்ன தெரியுமா, பெண்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம் இருந்தது, கிராமத்தில் இருக்கிற மொத்த பெண்களும் வந்து நிற்கிறாங்க. எனக்கு இது எதை தோணுச்சுன்னாக்கா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் இங்கே நடக்கும்பொழுது அந்த இந்தியை போய் அழிச்சான் இல்லையா முன்னால், அவன் யாரும் எழுத படிக்க தெரியாதவன். ஒரு கட்சி சொல்லிச்சுன்றதுக்காக அவன் வந்து போய் அழைக்கிறான், அதனாலேயே அதை அரசாக மாற்றுகிறான். ஆனால் அது அரசானதுக்கு அப்புறம் அது என்ன பண்ணுதுன்றதான் இங்கே கேள்வி. இப்போ ஒரு கட்சி நம்மக்கிட்ட வந்து அரசியல் பேசுது. அந்த அரசியல் ஒரு ஜனநாயகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. நம்மளுடைய அனைத்து உரிமைகளை பற்றி அது பேசுது, மொழியை பற்றி பேசுகிறது, நிலங்களை பற்றி பேசுகிறது, நம்மளுடைய விழாக்களை பற்றி பேசுகிறது, நம்மளுடைய உறவுகளை பற்றி பேசுகிறது. அப்போ நமக்கு என்ன முடிவு எடுக்கிறோம்னா, இது இந்த அரசு தான் நம்மளை, இந்த கட்சி தான் நம்மளை பாதுகாக்கும், அப்போ இதுதான் அரசாக மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி தான் நாம் வந்து நிறைய அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த அரசியல் கட்சிகள் என்னவாகுதுனாக்கா, அரசாக மாறினதுக்கப்புறம் எந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் நமக்கு வாக்களித்தார்களோ அந்த மக்களுடைய உரிமைகளை பற்றி கவலைப்படாமல் அது என்னவாகுதுன்னா முதலாளிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு விஷயமா மாறுது. இதுதான் கரடிபுத்தூரில் நடந்தது. கரடிபுத்தூரில் என்ன நடந்ததுன்னா, நாங்கள் போய் அந்த சாலை போடுற அந்த மண் எடுக்கிறத நாங்கள் போய் கேட்குறோம், நீங்கள் இங்கே மண் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா மண் என்பது வளம், மண் என்பது வளம். முன்னெல்லாம் கிராமம் எப்படி இருக்கும்னா, இப்போ எங்கள் ஊர் எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏக்கர் விவசாயம் அல்லாத நிலமாக இருக்கும். ஆனால் அந்த காடு நம்மளுடைய மிகப்பெரிய வளமாக மட்டுமல்லாமல் நம்மளுடைய உரிமையாக இருக்கும். எங்கனாலும் போகலாம், எங்கனாலும் வரலாம், நம்ம மாடுகள் போய் மேயும். ஏன்னா இந்த சமூகத்தில் மனிதர்கள் மட்டும் கிடையாது, பிற உயிரினங்களும் இருக்குது. இந்த பூமி வந்து மனிதர்களுக்கு மட்டும் உரிமையானது கிடையாது, பிற உயிரினங்களுக்கும். ஆனால் முதலாளிகள் பெருக பெருக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டும் இல்லைன்ற நம்ம சொல்றல, அது அனைத்து மனிதர்களுக்கும் கிடையாது, முதலாளிகளுக்கு மட்டும்தான். முதலாளிகளை தவிர இந்த பூமி யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு முடிவு எடுத்துட்டான். அதனால அவன் மலையை உடைக்கிறான், மண் எடுக்கிறான், எல்லாத்துலேயும் கை வைக்கிறான், கடலுக்குள்ளே போகிறான், எல்லாத்துக்குள்ளேயும் போகிறாங்க. அவன் என்ன நினைக்கிறான்? அவனுடைய பொருளாதார வளர்ச்சி மட்டும் தான் யோசிக்கிறான், மற்ற எதை பற்றியும் யோசிக்கலை. சமீபத்தில் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு தனியார் துறைமுகத்தை பற்றி நான் ஒருத்தர்கிட்ட பேசிருக்கும் போது அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒருத்தர் என்கிட்ட பேசினார். தோழர், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு எதிர்த்துனுக்கிறீங்க? இப்போ வரப்போகிறது இல்லை தோழர், உங்கள் ஜென்ரேஷனில் இது நடக்காது, அது வரத்துக்கு இன்னும் ஒரு 70-80 வருடம் ஆகிடும் தோழர், இது பூரணமான ஒரு நிறுவனமாக இது மாறத்துக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஒரு 70-80 வருடங்களுக்கு அப்புறம் அது வருவதற்கு ஏன்டா இப்போ ஆரம்பிச்சுருக்கிறீங்க இந்த வேலைகள்னா? இதனுடைய பிளானே அப்படி தான் தோழர், நீங்கள் தான் எழுதி வச்சிங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்போல்லாம் நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேங்கண்ணா. அப்போ நான் சொன்னேன், நானும் நீ இல்லாமல் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லைடா, அந்த முதலாளியும் இருக்க மாட்டானாடா, முதலாளியும் இருக்க மாட்டான், அவன் பையனும் இருக்க மாட்டான், அவன் பேரனும் இருக்க மாட்டான். நாலாவது ஜெனரேஷன் ஒரு தொழிலை வந்து ஆள்றதுக்கு இப்போ இவன் ஏன்டா போராடின்னு இருக்கிறான்? இதுக்கிடையில் என்ன நடக்குதுன்னா, கிராமங்கள் சூறையாடப்படுது. அந்த கிராமத்தில் இருக்கிற விவசாய மக்கள் அங்கிருந்து நிலங்கள்லேருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த மக்கள் வந்து பராரிகளாக வெவ்வேறு ஊர்களில் அகதிகளாக போய் சுற்றி திரிஞ்சுன்னு இருக்கிறான். அங்கே இருக்கிற விலங்குகள் போயிடுச்சு, மரங்களை வெட்டி எடுத்தாச்சு, எல்லாத்தையும் இங்கே சூறையாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிறுவனம் வந்து ஒரு தொழில் இங்கே உருவாகும் அப்படின்னா, அதுவும் 40-50 வருடங்களுக்கு அப்புறம் அது உருவாகும் அப்படின்னாக்கா அதனுடைய இலக்கு தான் என்ன, அதனுடைய தேவை தான் என்ன? இந்த பூமி மனிதர்கள் வாழ்வதற்கானதா, இல்லை வெறும் தொழில் நிறுவனங்கள் மட்டுமே இருப்பதற்கு தகுதியானதா? மனிதர்கள் வாழறதுக்கு தான் தேவையாக இருக்குது. அப்போ மனிதர்கள் வாழ்வதற்கு தேவை வந்து மனித உறவுகள் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. மனித உறவுகள் எப்பொழுதும் எப்படி இருக்குதுன்னா ஜனநாயகத்தன்மையோடு இருக்குது. அப்போ ஜனநாயகத்தன்மையோடு ஒரு மனித உறவுகள் வேணும்னாக்கா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஜனநாயகத்தன்மைகளை பாதுகாக்கின்ற ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும். அப்படி ஒரு அரசு தான் மார்க்சிய இப்போ கம்யூனிஸ்ட் அரசுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ திரும்பவும் நாங்கள் கேள்வி கேட்குறோம். எங்கள் அந்த கரடிபுத்தூரில் அந்த மண் அள்ளுறவங்களை பார்த்து கேட்குறோம். என்கிட்ட அந்த அங்கே இருக்கிற ரெவன்யூ சொல்லுங்கெல்லாம் சொல்கிறாங்க, சார் இது அரசாங்கத்து வேலை, இதை நீங்கள் எதிர்க்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீங்க உங்கள் மேலே. ஏன்னா அரசு வேலைகளுக்கு எதிராக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா நாங்கள் உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோம். நான் கேட்டேன், இது எது அரசாங்க வேலைன்னு கேட்டேன். எது அரசாங்க வேலை? இந்த சாலை வந்து அரசாங்கத்து வேலையா? இதுக்காக நீங்கள் மண் எடுக்கிறீங்க, ஏரி குளங்களெல்லாம் ஆழப்படுத்துறீங்க, இது அரசாங்கத்து வேலையான்னு. ஆமாம், அரசாங்கத்து வேலை தான். அப்போ தான் சொன்னேன், ஒரு தனியார் துறைமுகத்தினுடைய ரோடு பாதை அமைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பல கிலோமீட்டர்ஸ் போகிறீங்க, நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் போகிறீங்க. அந்த சாலைகள் எடுத்துட்டு போகிற வழியெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாருடைய நிலங்களையும் நீங்கள் வந்து கையகப்படுத்துறீங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, யாராவது வந்து இந்த தனியார் துறைமுகத்திலேருந்து இவ்வளோ ஒரு நீண்ட சாலை வேணும்ன்ட்டு யாராவது உங்ககிட்ட வந்து பேசுனாங்களா? எந்த மக்கள் இயக்கம் அது கேட்டுச்சா? இல்லை இந்த சாலை போகிற வழிகளெல்லாம் இருக்கிற கிராமத்து மக்களெல்லாம் உங்ககிட்ட வந்து மனு கொடுத்தாங்களா, இந்த வழியாக எங்களுக்கு வந்து ஒரு அகண்ட சாலை வேணும்னு? அப்படி யாரும் கேட்கலையே. ஒரு முதலாளி தனியார் துறைமுகத்தில் அவனுடைய சரக்குகள் வந்து இறங்கும், அந்த சரக்குகளை ஏற்றிக்கொண்டு போக வேகமாக போகிற வாகனத்துக்கு நீங்கள் ஒரு சாலை அமைச்சு தரீங்க.
அந்த சாலைக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அரசு வேலைன்னு சொல்கிறீங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த சாலை போடுறீங்க இல்லையா, அதுக்கு நிலங்களை கையகப்படுத்துறீங்க இல்லையா, இந்த நிலங்களை அந்த முதலாளி வாங்குறானா அரசு வாங்குதான்னு கேட்குறோம். அரசு வாங்குது. அப்போ அதுக்கான பணத்தை யார் கொடுக்குறது? அரசு கொடுக்குது. அரசுக்கு அந்த பணம் எங்கே கிடைக்குது? அது உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் கடன் பெறுது. அந்த கடனை யார் சார் அடைப்பாங்க? அந்த முதலாளி அடைப்பாரா இல்லை மக்கள் அடைப்பாங்களா? நம்ம அடைக்கணும். அதாவது ஒரு முதலாளி அவனுடைய வணிக லாபத்திற்காக, அவனுடைய வணிகம் துரிதமாக நடக்கிறதுக்காக அவன் ஒரு சாலை அமைப்பானா, அந்த சாலை ஒரு அரசு வாங்கி தருமா? அந்த சாலையை ஒரு அரசு வாங்கி தருமா? அதுக்கு பல ஆயிரம் கோடிகள் உலக நாடுகள் ஏதாவது ஒரு நாடுகள் அது கடன் பெறுமா? அந்த கடனை அதில் இவன் கமிஷன் வாங்கிக்குவானா? இவன் கிளம்பிடுவான். அடுத்து இன்னொரு ஆட்சி வரும், அவன் திரும்ப இன்னொரு மாநிலத்துக்கு சோறு போடுவான். இப்போ என்னன்னா, நம் வரி பணத்தில் இந்த லோனை நம்ம அடைக்க வேண்டியதாக இருக்குது, இவன் வாங்கின கடனை நம்ம அடைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த அரசு என்னவா இருக்குது? முதலாளிகளை பாதுகாக்கிற அரசாக இருக்கிறது. ஆனால் அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஒரு வீட்டு மனை வேணும்னு கேட்குறாரு. எனக்கு ஒரு வீட்டு மனை வேணும்னு கேட்குறாங்க. வீட்டு மனையை பற்றிலாம் எனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் முதலாளிகளுக்கு சாலை அமைப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறது ஒரு அரசு இருக்குது இல்லை. இந்த அரசுக்கு எதிராக அணிதிரள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு விதமான தோற்றங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து சனாதன தர்மத்துக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம், சமூக நீதி பேசுகிறோம், இப்படியெல்லாம் அவங்க பேசுகிறாங்க நம்மக்கிட்ட. நாம் என்ன பண்ணுறோன்னா, இவங்க பேசுகிற சமூக நீதி, உண்மையான சமூக நீதியாளர்கள் யாருன்னா நம்ம தான். உண்மையான பெரியாரிஸ்டுகள் யாருன்னா நம்ம தான். நாம் எப்பொழுதும் பெரியாருக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஏன்னா நாம தான் பெரியார், நான் தான் பெரியார், நான் தான் மார்க்சிஸ்ட், நான் தான் வந்து மார்க்ஸ், நான் தான் வந்து அம்பேத்கர். என்னை நான் அம்பேத்கராக நம்பும்போது தான் அம்பேத்கரை முழுமை அடையும் என்று நான் நினைக்கிறேன். என்னை பெரியாராக நான் நம்பும்போது தான் பெரியாரையை முழுமை அடையும் நினைக்கிறேன். என்னை ஒரு மார்க்ஸா லெனினா நான் நம்புற வரைக்கும் தான் மார்க்ஸை முழுமை அடையும் நினைக்கிறேன். அப்போ நாம் அந்த வாழ்க்கையை பின்பற்றாமல் அந்த வாழ்க்கையாக மாறுவது என்பது தான் ஒரு விடுதலையினுடைய அடிப்படை குணம் என்று நான் நம்புகிறேன். அப்போ அந்த அடிப்படையில் நான் தான் பெரியார். அப்போ உங்களை கேள்வி கேட்கறதுக்கான தகுதி யாருக்கு இருக்குதுன்னு எனக்கு தான் இருக்குது. ஒருத்தன் திடீர்னு வந்து நான் தான் உங்கள் அப்பான்னாக்கா நான் சொல்லுவேன்ல, ஏ எங்கள் அப்பா எனக்கு தெரியும்டா, என்னடா நீ வந்து புதுசாக வந்து எங்கள் அப்பான்ற, நீ எங்கள் அப்பா இப்படி இருக்க மாட்டாரு நான் கேட்பேன்ல. அந்த கேள்வி தான் நான் கேட்குறேன். உடனே நீல சங்கி. அப்போ என்னன்னா நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த சாலை யாருக்கானது? இங்கே தலித்துகள் நிலம் இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களை வீட்டு மனை கொடுக்கறது முக்கியமா? இங்கே முதலாளி வந்து அவனுடைய வணிக லாபத்திற்காக போகின்ற வணிக வாகனங்களை சாலை அமைப்பது முக்கியமா? அப்படின்னா ஒரு மக்கள் அரசுக்கு எது முக்கியம் அப்படின்னாக்கா, மக்களுக்கு குடிமனை தருவது தான். அதுதான் ஒரு அரசனுடைய கடமை.
முதலாளிகள் உலகம் முழுதும் வாழ்வார்கள். நீங்கள் இங்கே ஏற்றுக்கலைன்னா அவன் இன்னொரு இடத்துல போய் வாழ்வான், அங்கே ஏற்றுக்கலாம் அவன் இன்னொரு இடத்துல போய் வாழ்வான். ஆனால் உன் சொந்த மக்கள் எங்கே போய் வாழ்வாங்க? அவங்க நிலத்தில் தான் வாழ்வாங்க. ஏன்னா அங்கே தான் அவங்களுக்கு கோயில் இருக்குது, அங்கே தான் அவங்களுக்கு இப்போ விழா இருக்குது, அங்கே தான் அவனுடைய உறவினர் இருக்கிறான், அங்கே தான் அவனுடைய விதை இருக்கிறது, அங்கே தான் அவனுடைய ஆடு மாடுகள் இருக்கிறது, அங்கே தான் அவனுடைய நதி இருக்கிறது, அங்கே தான் அவனுடைய கடல் இருக்குது. ஆனால் என் கடல் பக்கத்தில் என்னால் இருக்க முடியல, என் ஆறு பக்கத்தில் என்னால் இருக்க முடியல, எனக்கு என்னிடமிருந்து குடி தண்ணீர் வந்து முதலாளிகள் கைப்பற்றி விட்டார்கள். முன்ன குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? முன்னெல்லாம் எங்கள் அப்பா காலத்துலலாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா என்ன பண்ணுவோம்? உடனே ஒருத்தர் கூட்டி வந்து தண்ணி எங்கே இருக்குதுன்னு பார்ப்பாங்க, நீர் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுனாக்கா அந்த இடத்துல ஒரு கிணறு போடுவாங்க. இதானே. இன்றைக்கி தண்ணி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கடையை நோக்கி போகிறோம். தண்ணியை நீங்கள் எப்படி கடையில் போய் வாங்குவீங்க? தண்ணியை நீ கடையில் போய் வாங்குவ அப்படின்ற ஒரு சூழல் இருக்குதுன்னா அதை பற்றி சிந்திக்கிற ஒரு மக்கள் அரசு இங்கே இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? ஏன் தண்ணீர் கடைக்கு போகுதுன்னா, தண்ணீர் அடிப்படை உணவு. தண்ணீர் இல்லைன்னா ஒரு மனிதன் ஒரு நாளுக்கு மேல் வாழ முடியாது. ஒரு நாளுக்கு மேல் ஒரு மனிதனால் வாழ முடியாது என்றால் அவன் தண்ணீரை எவ்வளவு விலை கொடுத்து வேண்டுமானால் வாங்குவான். தண்ணீர் எவ்வளவு விலை கொடுத்து வாங்குவதற்கு மக்கள் தயாராகிறார்களோ அவ்வளவும் முதலாளிகளுடைய லாபமாக அது மாறும். அப்போ அன்றாடம் அடிப்படையான எல்லா பொருள்களையும் ஒருவன் தன்னுடைய பொருளாக மாற்றிக்கொண்டு, அவனுடைய வணிக பொருளாக மாற்றிக்கொண்டு அந்த பொருளை அந்த மக்களுக்கே விற்பது தான் முதலாளிகளுடைய மிகப்பெரிய வேலை திட்டம். அதனால தான் நீ பாலை கடையில் போய் வாங்குற. பால் எப்போ நம்ம கடையில் வாங்கணும்? முட்டை எப்போ நம்ம கடையில் வாங்கணும்? மீன் எப்போ நம்ம கடையில் வாங்கணும்? அப்படி ஒன்று கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை கிடையாது. அப்படி ஒரு தற்சார்பு பொருளாதாரம் நம்ம கிட்ட இருந்துச்சு, நம்மளுடைய இயல்பு வாழ்விலே இருந்துச்சு. எழுத படிக்க தெரியாத காலத்திலேயே நம்ம கிட்ட வந்து பெரிய பொருளாதார சிக்கல்கள் இல்லை. ஆனால் எப்பொழுது பொருளாதார சிக்கல்கள் உருவாகிறது அப்படின்றால் எல்லாற்றையும் வணிகமாக முதலாளிகள் மாற்ற துவங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வந்து மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்கள் வருது. சரி, தண்ணீரை குடிக்கிறதுல இருந்து நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைக்கிறான். தண்ணீரை விவசாயம் செய்வதிலிருந்து நம்மள்ட்ட விலக்கி வைக்கிறான். இவன் ஏன் ஏரியில மண் எடுக்கிறானாக்கா வெறும் பாதை போடுறதுக்காக மட்டும் மண் எடுக்கல, அதுல இரட்டை திட்டம் இருக்கிறது. ஏரிகளில் மண் எடுப்பதன் வழியாக குளங்களை மண் எடுப்ப நம்ம கிட்ட என்ன சொல்றோம்னா ஆழம் எடுக்கிறோன்றான். அப்படி கிடையாது. ஏரி என்பது ஒரு கட்டுமானம், நீர்த்தேக்கத்திற்கான ஒரு கட்டுமானம் அது. அந்த நீர்த்தேக்கத்திற்கான கட்டுமானத்தை நீங்கள் வந்து பாதுகாக்கலைனாக்கா, நீங்கள் ஒரு தரிசு நிலத்தில் போய் மண் எடுக்கிறீங்களா, அது மாதிரிலாம் ஏரியில் மண் எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஏரியில் தண்ணி என்பது குறைஞ்சபட்சம் ஒரு வருடம் வரையும் அது வந்து தேக்கி வச்சுக்கும், கீழே பூமி உரியாத அளவுக்கு அது பாதுகாத்து வச்சுக்கும். அதில் இருந்து எவ்வளோ நாள் இந்த நீர் தேங்கி இருக்குதோ அந்த நீரை தான் நாம் என்ன பண்ண முடியும், விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். விவசாயம் பண்ணால் தான் நம்மளால் வந்து அடுத்தடுத்த ஆண்டுகள் நம்மளால் வாழ முடியும், சேமிப்பு உருவாகும், ஓய்வு கிடைக்கும், அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்போ என்ன பண்ணுறான்னா, முதல்ல விவசாயத்தை விட்டு அவனை வெளியேறினா அவன் போக மாட்டான். விவசாயத்துக்கு ஆதாரமான நீராதாரங்களை அழிச்சிட்டோம்னாக்கா நம்ம எளிமையாக அவன் விவசாயத்தை விட்டு வெளியே போயிடுவான். இப்போ என்னாச்சு, எங்கள் ஊரில் எல்லாரும் விவசாய நிலத்துலேருந்து வெளியேறி உதிரி தொழிலாளிகளாக மாறிட்டாங்க. அதாவது வந்து ஒரு விவசாயியாக தற்சார்பு பொருளாதாரமாக சுயமரியாதையோடு வாழ்ந்த ஒருவனை நீ என்ன பண்ணுறன்னா, நீராதாரங்களிலிருந்து அவனை விலக்கி வைப்பதன் வழியாக அவன் என்ன பண்ணிட்டான்னா அன்றாட கூலிகளாக மாறி அந்த ஊரில் தான் வெளியேறி போயிட்டான். இப்போ உதிரி தொழிலாளியாக மாறிட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவனுக்கு வந்து குறைந்த கூலியில் வேலையாட்கள் கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிலங்களெல்லாம் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக மாறிச்சு. இப்போ அதில் போய் வேலை செய்கிறதுக்கான தொழிலாளிகளாக இவன் மாறிட்டான். இப்போ என்ன, நான் முதலாளி முடிவு பண்ணுறான், உனக்கு எவ்வளோ கூலி நான் கொடுக்கணும், ஒரு தொழிலாளிகள் எப்படி இருக்கணும். இன்றைக்கி என்ன பண்ண தெரியுங்களா, தொழிலாளிகளுடைய உரிமைகளை விட முதலாளிகளுடைய தொழிற்சாலைகளுக்கான உரிமைகள் வந்து மிக மோசமாக இருக்கிறது. தொழிலாளிகள் முதலாளிகள்கிட்ட இன்னைக்கு வந்து அடங்கி போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இல்லைன்னா நீ வெளியே போடான்றான். ஏன்னா 100 பேர் இருக்கிற வேலைக்கு தேவையான இடத்துல 2000 பேர் வெளியே காத்திருக்கும் பொழுது அதில் அவன் 100 பேரை அவன் எளிமையாக முடிவு செய்கிறான். அப்போ தான் தொழிற்சங்க சட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இங்கே தேவைப்படுது. தொழிற்சங்க சட்டங்களை பற்றி இங்கே மிகவும் கவலைப்படுகின்ற அமைப்பு எதிரானாக்கா இங்கே இருக்கிற எந்த அரசியல் கட்சி அமைப்பும் கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகளுடைய தேர்தலுக்கான அரசியல் கட்சி அமைப்புகளுடைய தொழிற்சங்கங்கள் என்னவா இருக்குறானாக்கா அவர்களிடம் வந்து சந்தா வாங்கிக்கின்னு அதன் மூலமாக வந்து தன்னை பலப்படுத்திக்கிறது. அங்கே ஒரு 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 அந்த முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்குமான ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி அதில் வந்து லஞ்சம் வாங்குற நபர்களாக தான் இருக்கான். ஆனால் அப்போ தான் இடதுசாரிகளுடைய தேவை இங்கே முக்கியமானதாக இருக்கிறது. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க தோழர்களை, இடதுசாரிகளை ஏதோ ஒரு காரணங்களுக்காக நாம் வந்து தவிர்த்துட்டு நம்ம விலகி போய்கினே இருக்கலாம் கம்யூனிஸ்டுகளை. ஆனால் கம்யூனிஸ்டுகள் தான் இந்த பூமியில் இருக்கிற மொத்த மக்களுக்குடைய எதிர்காலம் என்பதை நீங்கள் எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அன்னைக்கு தான் நீங்கள் கம்யூனிஸ்டுகளாக மாறுவீர்கள். அதுக்குள்ள முதலாளிகள் உங்களை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ மோசமான வாழ்க்கை சூழலை நம்ம அடங்கியிருக்கு. அதனால தான் ஜாதி வேணாம், மதம் வேணாம், கடவுள் கிடையாது, மதவாத சக்திகளுக்கு எதிராக நாம் போராடுவோம், அரசு பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடுவோம், ஆணாதிக்கத்துக்கு எதிராக போராடுவோம். நம்மை இயக்குவது ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை அடிப்படை கொண்டு மக்களை விடுதலை செய்கின்ற எல்லாவற்றையும் நாம் கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி தான் மக்கள் விடுதலையில் காதல் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா ஒரு புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஒரு புரட்சி நடத்தணும், நம்ம எல்லாருமே சேர்ந்து, தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு புரட்சி நடத்தணும். புரட்சி முடிஞ்சிச்சு, என்ன பண்ணுவோம்? காதலிக்க துவங்கிடுவோம், குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவோம். திரும்ப காதலில் ஒரு பிரச்சனைன்னா என்ன பண்ணுவோம்? இந்த பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பையனை இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது, புரட்சி செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போ காதலிக்கிறதே புரட்சி செய்கிறதுக்கு தான், புரட்சியே வந்து காதல் செய்கிறதுக்கு தான். அப்படின்னா நாங்கள் நீங்கள் சுதந்திரமாக காதல் செய்ய வேண்டும் என்றால் ஜாதித்தை எதிர்த்து ஆகணும். சுதந்திரமாக நீங்கள் காதல் செய்ய வேண்டும் என்றால் மதத்தை நீங்கள் எதிர்த்து ஆகணும். சுதந்திரமாக நீங்கள் காதல் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோருமே கம்யூனிஸ்டுகளாக வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விரும்புகிறேன்.